Saravanans here. It's your Unify Teach. Let's go to the lesson. tenth Standard Science, Unit seventeen, Reproduction in Plants and Animals.
seventeen point three point two Structure of the Ovule.
If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification.
seventeen point three point two Structure of the Ovule.
சூலின் அமைப்பு.
The main part of the ovule is the nucellus, which is enclosed by two integuments, leaving an opening called as micropyle. Nucellus அப்படின்னா சூல் திசு, மைக்ரோபைல் அப்படின்னா சூல் துளை.
அதாவது ஒரு சூலினுடைய முக்கியமான பகுதி சூல் திசு அப்படின்னு சொல்றாங்க. அந்த சூல் திசு உள்ளுறை வெளி உறை அப்படின்னு அழைக்கக்கூடிய இரண்டு சூல் உறைகளால் சூழப்பட்டுள்ளது. அதாவது இதுதான் வந்துட்டு இந்த சூல் உறை. அந்த ரெண்டு சூல் உறைகளும் இணையாம இந்த இடத்துல கேப் இருக்கு பாருங்க. இந்த கேப்பு தான் மைக்ரோபைல், சூல் துளை.
The ovule is attached to the ovary wall by a stalk known as funiculus. Funiculus அப்படின்னா சூல்காம்பு.
சூலானது சூல் அறையினுள் ஒரு சிறிய காம்பின் மூலம் ஒட்டி கொண்டுள்ளது. அந்த காம்பிற்கு சூல் காம்பு என்று பெயர்.
Chalaza is the basal part. Chalaza அப்படின்னா சூலடி.
அதாவது இது வந்து படத்துல வந்து மேலே வருது இல்லையா, ஆனால் இதுதான் வந்து அடிப்பகுதி. இந்த சூலினுடைய அடிப்பகுதிக்கு சூலடி என்று பெயர்.
The embryo sac contains seven cells and the eighth nuclei located within the nucellus.
இந்த ஏழு செல்களும் எட்டு உட்கருக்களும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இது என்ன அப்படிங்கிறத நாம கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த எம்பிரியோ சாக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கருப்பையினுடைய மேல்புறத்தில் ஆன்டிபோடல் செல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிரடி செல்கள் அப்படின்னு மூணு செல்கள் உள்ளன. இந்த மூன்று செல்களுக்கும் மூன்று உட்கருக்கள் உள்ளன.
அப்படியே நேரா கீழே வந்தீங்கன்னா இந்த முட்டை சாதனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி இருக்கு பாத்தீங்களா? இதுல முட்டை செல்லுன்னு பின்னாடி இருக்கு பாருங்க, இந்த ப்ளூ கலர்ல இருக்கு பாருங்க, அது முட்டை செல்லுங்கிறது ஒரு செல்லு. அதுக்கு முன்னாடி சினர்ஜிட்ஸுகள் அப்படிங்கிற ரெண்டு செல்கள் இருக்கு. இந்த ரெண்டு சினர்ஜிட்டுகளிலையும் ரெண்டு உட்கருக்கள் உள்ளன. இந்த முட்டை செல்லிலேயும் ஒரு உட்கரு இருக்கு. இது மொத்தமா சேர்ந்ததுதான் முட்டை சாதனம், அதாவது எக் அப்பாரட்டஸ் அப்படிங்கிறது. இந்த முட்டை சாதனத்துல இந்த மூன்று செல்கள் உள்ளன. அந்த மூன்று செல்களுக்கும் மூன்று உட்கருக்கள் உள்ளன. இப்ப மேல மூன்று செல்கள், கீழே மூன்று செல்கள், மேல மூணு உட்கரு, அந்த ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் ஒவ்வொரு உட்கரு அப்படிங்கும் போது மொத்தம் ஆறு உட்கரு, ஆறு செல்கள் வந்துருச்சு. பொதுவாக இந்த கருப்பை அப்படிங்கிறது ஒரு செல்லு, அந்த ஒரு செல் வந்து ஒரு செல்லுன்னு கணக்காயிடுது. ஆனா அந்த கருப்பைக்குள்ள மையத்துல அந்த செல்லுக்குள்ள துருவ உட்கருக்கள் அப்படின்னு ரெண்டு உட்கருக்கள் உள்ளன. இது வந்து இந்த பொதுவான கருப்பை செல்லில் துருவ உட்கருக்கள் இரண்டு உட்கருக்கள் உள்ளன. அப்ப செல்லு ஒன்னு, உட்கரு ரெண்டு அதுல வந்துடுது. அதனால மேல மூணு செல்கள், கீழே மூணு செல்கள், மையத்தில ஒன்னு, ஏழு செல்கள். அதே சமயத்துல உட்கரு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மேல மூணு உட்கரு, கீழே மூணு உட்கரு, மையத்தில் இரண்டு உட்கரு, எனவே எட்டு உட்கருக்கள். இதை வந்து நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும்.
Three cells at the micropylar end form the egg apparatus, and the three cells at the chalaza end are the antipodal cells. அதாவது எக் apparatus அப்படின்னா அண்ட சாதனம் அல்லது முட்டை சாதனம். ஆன்டிபோடல் செல்ஸ் அப்படின்னா எதிர்துருவ செல்கள் அல்லது எதிரடி செல்கள்.
அதாவது இந்த சூழ் துளை இருக்கு இல்லையா, இந்த சூழ் துளைக்கு அருகிலுள்ள இந்த மூன்று உட்கருக்கள் அண்ட சாதனத்தை உருவாக்குகின்றன. அடிப்பகுதியில் உள்ள மூன்று உட்கருக்களும் எதிர் துருவ செல்களாக உள்ளன.
The remaining two nuclei are called polar nuclei found in the center.
மையத்தில் உள்ள ஒரு செல் துருவ செல்லாகவும் உள்ளது.
In the egg apparatus, one is the egg cell, that is female gamete, and the remaining two cells are the synergids.
அண்ட சாதனமானது ஒரு அண்ட செல்லையும் இரண்டு பக்கவாட்டு செல்களையும் கொண்டுள்ளது. இந்த பக்கவாட்டு செல்கள் சினையாற்றியம், ஆங்கிலத்தில் சினர்ஜிட்டுகள் என அழைக்கப்படுகின்றன.
இந்த சூலின் அமைப்பை அடுத்து பதினொன்று அல்லது பன்னிரெண்டாம் வகுப்புகளில் இன்னும் தெளிவாக நீங்கள் படிக்கலாம்.
Process of sexual reproduction flowering plants involves one. Pollination, two. Fertilization.
அதாவது பூக்கும் தாவரங்களின் பாலின பெருக்கம் இரண்டு படிநிலைகளில் நடைபெறுகிறது.
one. Pollination,
தமிழில் மகரந்த சேர்க்கை.
two. Fertilization.
தமிழில் கருவுறுதல்.
Let us study about seventeen point four pollination on the next video.
This video is available in Tamil on our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.